ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்னைக்கு ஒரு பெண்மணிக்கு பெரியவா அருளிய அனுகிரகம் அற்புதத்தை தான் சொல்லலான் இருக்கேன். வட சென்னை பகுதியில் திருவொற்றியூர் எண்ணூருக்கு பக்கத்தில் இருக்கிறது காட்டுப்பள்ளின்னு ஒரு கிராமம். இந்த கிராமத்துக்கு மகாபெரிவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு சமயத்தில் வந்தார். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நான்கு மாதங்கள் தொடர்ந்து இங்கு தங்கினார். சாதுர்மாசிய காலம்னு சொல்லப்படக்கூடிய சன்னியாசிகள் கடைபிடிக்கும் விரத காலத்தை காட்டுப்பள்ளியில் மேற்கொண்டார். இந்த கிராமத்தை ஒரு தீவுன்னு சொல்லலாம். இந்த கிராமத்துக்கு வரணுன்னா ரோடு வழியாக வர முடியாது, படகுகள் மூலம்தான் வரணும். எந்த ஒரு பொருள் என்றாலும் படகு மூலம்தான் காட்டுப்பள்ளிக்குள் கொண்டு வரணும். விறகா, அரிசியா, பருப்பா, வஸ்திரமா எல்லாமே பக்கத்தில் இருக்கிற ஊர்களில் வாங்கப்பட்டு படகில் ஏற்றப்பட்டு வந்து சேர்ந்தன. இந்த கிராமத்தில், இப்படிப்பட்ட ஒரு கிராமத்தில் நான்கு மாத காலம் மகாபெரிவா இருந்தார் என்றால் யோசித்து பார்க்கணும். காட்டுப்பள்ளி கிராமத்தில் தங்கி இருந்த மகானை தரிசிக்கிறதுக்கோசரம் நிறைய பக்தர்கள் பல பகுதிகளிலிருந்தும் இங்கே படையெடுத்து வந்தார்கள். காரணம், சாதுர்மாசிய விரத காலத்தில் ஒரு மகானை தரிசித்து ஆசைகளை பெறுவது என்பது பெரும் பேறு. அன்னைக்கு இந்த முகாமில் சந்திரமௌலீஸ்வர பூஜையை நடத்தி முடிச்சா மகா பெரியவா. தம்பதி பூஜை, சுமங்கலி பூஜை, கன்னியா பூஜைன்னு பல்வேறு பூஜைகள் அன்னைக்கு நடந்துட்டு இருந்தது. பக்தர்கள் கூட்டம் எப்பவும் போல அலை போல திரண்டு காணப்பட்டது. சாதுர்மாசிய காலத்தில் மகானுக்கு பிட்சை அளிக்கணுங்கிறதுக்கோசரம் பல ஊர்களில் இருந்தும் பக்த கோடிகள் தங்கள் குடும்பத்தோடு வந்திருந்தார்கள். அன்னைக்கு பத்மாவதி என்கிற பெண்மணியும் மகாபெரிவா தரிசனத்துக்காகவும் பிட்சை அளிப்பதற்காகவும் காட்டுப்பள்ளி முகாமுக்கு வந்திருந்தார். பாலக்காடு நாராயண சுவாமி ஐயர் என்கிற பிரபல சங்கீத வித்வானின் மனைவிதான் மேலே சொன்ன பத்மாவதி. இசை நிகழ்ச்சிகளுக்காக தன் கணவர் அமெரிக்கா போயிருந்த காரணத்தால் பத்மாவதி மட்டும் தனியாக வந்திருந்தார். சந்திரமௌலீஸ்வரர் பூஜை முடிந்த பிறகு மகா பெரியவா திருக்கரங்களால் தீர்த்த பிரசாதம் பெறுவதற்காக பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தார்கள். அந்த வரிசையில் பத்மாவதியும் சேர்ந்து நின்றார். ஒவ்வொருவருக்கும் புன்னகையோட தீர்த்த பிரசாதம் கொடுத்து அனுப்பின்றிருந்தா மகா பெரியவா. ஏற்கனவே அறிமுகமான பக்தர்கள் இந்த வரிசையில் வரும்போது அவளோட குடும்ப நலன் பற்றி ரத்தின சுருக்கமாக கேட்டு அனுப்பி வச்சுருந்தா மகா பெரியவா.
மகா பெரியவா போன்ற மகான்களை தரிசிக்க செல்லும் போதும், குலதெய்வ கோவில்களுக்கு செல்லும் போதும், இல்லை பல கோவில்களுக்கு யாத்திரையாக போகும்போதும் கணவனோ மனைவியோ தனியாக போகிறத விட குடும்பத்தோடு போனால் ரொம்ப விசேஷம். அந்த வகையில் தீர்த்த பிரசாதம் வேண்டி வரிசையில் போய்கொண்டிருக்கும் பத்மாவதியின் மனசுக்குள்ள ஒரு குறை. தன்னோட கணவர் Narayana சுவாமி தன்னோட இன்னைக்கு வர முடியலையேங்கிற ஏக்கம். என்ன செய்யறது, தொழில்னு ஒன்று இருக்கே, அமெரிக்கா போகிற வாய்ப்பெல்லாம் பொசுக்குன்னு அமைஞ்சிடாது. பரவாயில்லை, கணவர் ஊரில் இல்லை என்றாலும் தான் இன்றைக்கு இந்த திருச்சன்னதி வருவதற்கு மகா பெரியவா அருள் இருக்கிறாரேன்னு திருப்தி பட்டுண்டார். தீர்த்த பிரசாதம் வாங்க வரிசையில வந்து கொண்டிருந்தவர்கள் மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தார்கள். பத்மாவதியின் முறை வரும்போது மகானை இத்தனை பக்கத்துல தரிசிக்கின்ற பேரு கிடைச்சிருக்கேன்னு ரொம்ப நெகிழ்ந்து போனார். இரண்டு கைகளையும் சேர்த்து கூப்பியபடி மகானை வழிபட்டார். இடது உள்ளங்கைக்கு மேல வலது உள்ளங்கையை நீட்டிய வண்ணம் வைத்து தீர்த்த பிரசாதம் பெறுவதற்கு பவ்யமாக நின்றார் பத்மாவதி. கைகளை நீட்டி தீர்த்த பிரசாதம் வேண்டி பத்மாவதி நின்றிருக்க மகா பெரியவா தீர்த்தம் கொடுக்கல. என்னது, எல்லாருக்கும் தீர்த்தம் கொடுத்துட்டு இருந்தா பெரியவா, எனக்கு கிடைக்கலையா? உத்தரணியில் தீர்த்த பிரசாதத்தை எடுத்து பத்மாவதிக்கு கொடுப்பதற்காக அதை முன்னால் கொண்டு சென்ற மகா பெரியவா என்ன நினைச்சாரோ தெரியல, தன் கையை அப்படியே பின்னுக்கு இழுத்துண்டார். இது பத்மாவதிக்கு மட்டும் அதிர்ச்சி இல்லை, இதை கவனிச்ச அங்கிருந்த தொண்டர்களும் பத்மாவதியின் பின்னால் வரிசையில் நின்றுருந்த பக்தைகளும் அதிர்ந்து போனார்கள். எப்பவுமே நம்ம தெய்வத்தின் திருச்சன்னதிக்கு போயிட்டு நமக்கு போன வேளையில தரிசனமோ பிரசாதமோ கிடைக்கலன்னா அந்த வேளையில சம்மந்தப்பட்டவருக்கு என்ன தோணும்? நம்முடைய ஆச்சாரத்திலோ பக்தியிலோ ஏதோ குறை இருக்கு போல இருக்குன்னு தானே தோணும். அதுபோல பத்மாவதி பதறி போனார். நான் சுத்தமாக தானே இந்த சன்னதிக்கு வந்திருக்கேன், மகா பெரியவா மகா பெரியவான்னு அந்த சர்வேஸ்வரனின் நாமத்தை தானே உச்சரித்து கொண்டிருக்கிறேன், எனக்கு ஏன் இந்த பிரசாதம் கொடுக்கல, தீர்த்த பிரசாதம் தரல? ஏக்கத்திலும் பக்தி பெருக்கலும் அவருடைய கண்கள் கலங்க ஆரம்பிச்சன. உத்தரணியை மகா பெரியவா ஏன் பின்னுக்கு இழுத்தாருங்கிற காரணம் பத்மாவதிக்கு புரியல. அப்போ பத்மாவதியை பார்த்த மகா பெரியவா புடவை தலைப்பை நீட்டுமாறு ஒரு ஜாடை காண்பிச்சார். இதை புரிஞ்சின்ற பத்மாவதி சட்டுன்னு புடவை தலைப்பை விரித்து மகா பெரிவாளுக்கு முன்னாடி நீட்டினார்.
புடவை தலைப்பை நீட்டியபடி மகா பெரிவாளையே ஏக்கத்தோடு பார்த்துட்டு இருந்தார் பத்மாவதி. நீட்டிய அவரது புடவை தலைப்பில் ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, மூன்று முறை குங்குமத்தை தன் கைப்பட அள்ளி அள்ளி போட்டார் மகா பெரியவா. அப்படி குங்குமத்தை போட்டபோது மகா பெரிவாளின் முகம் ஏதோ தியான நிலையில் காணப்பட்டதை எல்லாராலும் உணர முடிந்தது. மகா பெரியவா அள்ளி அள்ளி கொட்டிய குங்கும பிரசாதத்தை தன் இரு கண்களும் பணிக்க வாங்கி கொண்டார் பத்மாவதி. அப்படியே பத்திரப்படுத்தி வச்சிருந்தார். அதற்கு பிறகு உத்திரணி தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு அவரது வலக்கையை காட்டச் சொன்னா மகா பெரியவா. பிரசாதமாக கொடுத்த குங்குமமும் கீழே சிதறாதவாறு ஜாக்கிரதையா பிடிச்சுண்டு வலது உள்ளங்கையை நீட்டி தீர்த்த பிரசாதம் வாங்கினார். வரிசையில வந்துட்டு இருக்கிற யாருக்கும் தராமல் இந்த பெண்மணிக்கு மட்டும் ஏன் மகா பெரியவா குங்கும பிரசாதம் அதுவும் மூன்று முறை அள்ளி அள்ளி ஏன் போட்டார் அப்படின்னு அங்க வரிசையில வந்துட்டு இருந்த பெண்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா போயிடுது. இதுக்கான காரணம் பத்மாவதிக்கே புரியலையே. வரிசையிலிருந்து மெல்ல வெளியே வந்தார் பத்மாவதி. ஆனாலும் மகா பெரியவா ஏன் இப்படி செய்தார்? எல்லாருக்கும் தீர்த்த பிரசாதம் கொடுத்தவர் தனக்கு கொடுக்க வந்த தீர்த்த உத்திரணியை ஏன் பின்னுக்கு இழுத்தார்? புடவை தலைப்பை நீட்ட சொல்லிவிட்டு ஏன் ஒரு தியான நிலையில் இருந்துட்டு குங்குமத்தை அள்ளி போட்டார்? இப்படி கொடுத்ததை பார்த்தால் ஏதோ ஒரு செய்தியை மகா பெரியவா சொல்வதாக தெரிகிறதே, என்ன சொல்ல வருகிறார்? இதற்கான விளக்கத்தை யாரிடம் கேட்பது? யோசித்த பத்மாவதிக்கு பதில் ஒன்றும் தெரியல. சரி, வீட்டுக்கு புறப்படலான்னு தீர்மானித்தார். மகா பெரியவா கொடுத்த குங்குமத்தை திரும்ப ஒரு முறை நெகிழ்வோடு நெத்தியில இட்டுண்டு காட்டுப்பள்ளி முகாமிலிருந்து கிளம்பினார். அடுத்த ஒரு சில மணி நேரத்துல தம் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். கேட்டை திறந்து பத்மாவதி தம் வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி அக்கம் பக்கம் வீடுகளில் வசிப்பவர்கள் இவரை நோக்கி வேக வேகமா ஓடி வந்தார். எல்லாருடைய முகங்கள்லையும் ஒரு படபடப்பு காணப்பட்டது. ஒரே நேரத்துல எல்லாரும் ஓடி வந்து தம் முன்னாடி நிற்பதை பார்த்த பத்மாவதிக்கு குழப்பம். என்ன பத்மா, எங்க போயிட்டு வர? நீ எப்ப வருவேன்னு நாங்கெல்லாம் உனக்காக காத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறா அதுல ஒரு பெண்மணி. எல்லாரையும் ஒரு மாதிரி மாத்தி மாத்தி பார்க்குறா. பத்மாவதிக்கு ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் வீட்டுக்கு ஃபோன் வந்திருக்கு, பெல் அடிச்சுட்டே இருந்திருக்கு, நீ வீட்டில் இல்லைங்கிறது ஃபோன் பண்ணுறவாளுக்கு தெரியாது, அதனால அடுத்து எங்கள் வீட்டுக்கு அதே ஃபோன் கால் வந்ததுன்னு அந்த ஒரு பெண்மணி சொன்னார். பத்மாவதிக்கு பக்கத்து வீட்டுக்கார பெண்மணி.
இந்த நிகழ்ச்சி நடந்த காலத்தில் மொபைல் ஃபோன் வசதியெல்லாம் வரல. அப்போ லேண்ட்லைன் தான். அதுவும் எல்லாரோட வீட்லேயும் டெலிஃபோன் இருக்காது. பத்மாவதி கேட்குறா, நீ என்ன சொல்கிற? என் வீட்டுக்காரர் அமெரிக்கா போயிருக்கார், இந்த நேரத்தில் அப்படி என்ன முக்கியமான ஃபோன் என்னை கேட்டு உன் வீட்டுக்கு வந்ததுன்னு பக்கத்து வீட்டு பெண்மணியை பார்த்து கேட்கிறார் பத்மாவதி. ஒன்றும் கவலைப்படாத பத்மா, நடமாடும் தெய்வம் மகா பெரிவாளை நீ தரிசனம் பண்ணிட்டு வந்த வேளை அந்த மகான் தான் உன்னை காப்பாத்திருக்காருன்னு சொல்லணும் அப்படின்னு அந்த பக்கத்து வீட்டு பெண் சொல்ல என்னவோ ஏதோ ஒன்று பதற ஆரம்பிச்சிட்டார் பத்மாவதி. கணவர் நாராயண சுவாமி ஐயர் வேறு கச்சேரிக்காக அமெரிக்கா போயிருக்கார். இந்த வேளையில் யாருக்கு என்ன ஆச்சுன்னு தவிச்ச பத்மாவதி பக்கத்து வீட்டு பெண்ணின் கைகளை பிடிச்சிண்டு என்ன ஆச்சுன்னு படபடப்பா கேட்கிறார். ஒன்றும் பயப்படாத, இப்போ எல்லாம் சரியாயிடுச்சு. உன்னோட கணவர் கச்சேரிக்காக அமெரிக்கா போயிருக்கார் இல்லையா? போன இடத்துல அவருக்கு திடீர்னு உடம்பு முடியாமல் போய் சீரியஸ் ஆயிடுச்சான். அது ஹார்ட் அட்டாக்ல கொண்டு போய் விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பத்மாவதிக்கு உடல் வடவடத்து போகிறது. சுற்றி நின்றுன்றதவா அவரை மெல்ல தேத்தி, ஒன்றும் கவலையே வேண்டாம் பத்மா, உன்னோட கணவரை உடனே பக்கத்தில் ஒரு ஆஸ்பத்திரியில் சேர்த்து சிகிச்சை கொடுத்துட்ருக்காங்க. தெய்வாதீனமாக அவர் உயிர் பிழைச்சிட்டாரு. இப்போ அபாய கட்டத்தை தாண்டிட்டாராம். அங்கேருந்து டாக்டர்ஸே என்கிட்ட நெகிழ்ச்சியோட பேசினாங்க. எல்லாம் நீ தரிசித்த மகா பெரிவாளோட கிருபை தான் அப்படின்னு பக்கத்து வீட்டு பெண்மணி சொன்னப்புறம்தான் இயல்பான நிலைக்கு வந்தார் பத்மாவதி. அப்பதான் புரிஞ்சுது, தன் கணவர் அமெரிக்காவில் சீரியஸ் ஆகி ஆஸ்பத்திரியில் சேர்த்த நேரமும் தன் புடவை முந்தானையில் மூன்று முறை குங்குமத்தை மகா பெரிவா அள்ளி அள்ளி போட்ட நேரமும் ஒன்று என்று. தன்னை நம்பி தன் திருச்சன்னதிக்கு வந்திருக்கிறவருக்கு எந்த விதமான சோகமும் ஏற்பட்டுடக்கூடாதுங்கிறதுக்காக தானே ஒரு ஜபத்தை மேற்கொண்டு குங்கும பிரசாதத்தையும் கொடுத்து அமெரிக்காவில் இருக்கிற தன் கணவரின் உயிரை காப்பாற்றி இருக்கிறார் மகா பெரிவா என்பது அப்பதான் பத்மாவதிக்கு புரிஞ்சுது. காட்டுப்பள்ளிங்கிற குக்கிராமத்தில் இருந்துட்டு அமெரிக்காவில் நடக்கிற ஒரு நிகழ்வை மகா பெரிவா தன் ஞான திருஷ்டியால் எப்படியெல்லாம் கண்டுபிடித்து தன் பக்த கோடிகளை காத்து வருகிறார் என்பதை புரிஞ்சின்ற பத்மாவதியின் கண்கள் குளம் ஆயிடுத்து. அப்படியே கண்லேருந்து கண்ணீர் கொட்டுறது அப்படியே. அடுத்த ஒரு சில வாரங்களில் அமெரிக்க பயணம் முடிஞ்சு நல்லபடியாக வீடு வந்து சேர்ந்தார் பாலக்காடு நாராயண சுவாமி ஐயர். அதற்கு பிறகு கணவரும் மனைவியுமாக ரெண்டு பேரும் மகா பெரிவாளை தரிசனம் பண்ணி அவரோட ஆசைகளை பெற்றார்கள். எவ்வளோ ஒரு அருமையான அற்புதம் இல்லையா? ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.